ஒரு யூஜி டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்க ஒரு ஸ்டூடெண்டாக இருந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பிஜி பண்ணுறதுக்கான சூப்பரான ஒரு சான்ஸ் வந்து ஏற்பட்டிருக்கு. வருட வருடம் காமன் யூனிவர்சிட்டி என்ட்ரன்ஸ் டெஸ்ட் ஆனது நடத்தப்படுது. யூஜிக்கும் நடத்துகிறாங்க, பிஜிக்கும் நடத்துகிறாங்க. இப்போ பிஜிக்கான அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த எக்ஸாமை எழுதும் போது நீங்கள் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய சென்ட்ரல் யூனிவர்சிட்டி, அதுக்கப்புறம் ஸ்டேட் பிரைவேட் யூனிவர்சிட்டி, அப்புறம் டீம்டு யூனிவர்சிட்டிலாம் போய் நீங்கள் படிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு எக்ஸாமு. இந்த எக்ஸாம் வந்து மார்ச் பதிமூணாம் தேதியிலேருந்து மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் நடத்துகிறாங்க. நீங்கள் ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருந்தா போதும், எந்த ஒரு ஏஜ் லிமிட்டும் கிடையாது. இதற்கான அப்ளிகேஷன் வந்து இப்போ ஓப்பனில் தான் இருக்குது. வரக்கூடிய பிப்ரவரி ஒன்றாம் தேதியோட அந்த அப்ளிகேஷன் வந்து க்ளோஸ் ஆகுது. அதுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிருங்க. இந்த எக்ஸாம் பற்றிய முழு டீட்டெயில், என்னென்ன சிலபஸில் கொஸ்டின் கேட்பாங்க, என்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாஸ்டர்ஸ் வந்து பண்ணலாம், எல்லா இன்ஃபர்மேஷனும் இந்த வீடியோவில் நான் தெளிவாக கொடுக்க போகிறேன். ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூஜி அட்மிஷனை பற்றி தொடர்ந்து நம்ம சேனலில் அப்டேட் கொடுத்துட்ருக்கோம். இனிமேல் பிஜி அட்மிஷன் பற்றியும் நம்ம தொடர்ந்து அப்டேட் கொடுப்போம். நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நானும் உங்கள் Trending Tamil Gobi. ஹலோ டிடிஜிஸ். அதாவதுங்க C U E T common university entrance test ஆனது வருட வருடம் நடத்துகிறாங்க. இந்த எக்ஸாம் எழுதும்போது இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய, அதாவது சென்ட்ரல் யூனிவர்சிட்டி, அப்புறம் ஸ்டேட் யூனிவர்சிட்டி, அதுக்கப்புறம் டீம்டு யூனிவர்சிட்டிலாம் போய் படிக்கலாம். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட உங்களுக்கு சொல்லணும்னா திருவாரூரில் ஒரு சென்ட்ரல் யூனிவர்சிட்டி இருக்குது, அதுக்கப்புறம் பாண்டிச்சேரியில் ஒரு யூனிவர்சிட்டி இருக்குது, அதுக்கப்புறம் நம்மளுடைய சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்தியன் மெரைடைம் யூனிவர்சிட்டி, அதாவது வந்து பார்த்திங்கன்னா மெரைடைம் யூனிவர்சிட்டின்னு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காந்தி கிராம் ரூரல் அந்த டீம்டு யூனிவர்சிட்டி ஒன்று இருக்குது. ஸோ இதுக்குள்ளார நீங்கள் போய் படிக்கலாம். ஸோ இந்த பிஜி எக்ஸாமை எழுதும்போது நீங்கள் இங்கே மட்டும் இல்லை, இந்தியாவில் பல்வேறு வகையான கல்லூரிகள் இருக்குது. கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பத்தி மூணுக்கும் மேற்பட்ட இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த சியூஇடி எக்ஸாம் எழுதுறதுனால நீங்கள் உள்ளே போகலாம். ஸோ இப்போ இந்த பிஜி எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எழுதணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன எலிஜிபிலிட்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு ஏஜ் லிமிட்டும் கிடையாது. நீங்கள் ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருந்தா போதும், இந்த எக்ஸாமை நீங்கள் எழுதலாம். ஸோ இந்த எக்ஸாமுக்கான அப்ளிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்லியிருந்தேன் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி ஒன்றாம் தேதியோட இது க்ளோஸ் ஆகுது. ஸோ க்ளோஸ் ஆகுதுன்னா அப்ளிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அதுக்கான ஃபீஸ் வந்து ஒன்று பேமெண்ட் பண்ணணும். நீங்கள் என்ன வேணாலும் ஒரு கம்யூனிட்டியாக இருக்கலாம். அதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு ஒரு மாதிரி O C, B C, B C M, M B C, S C, S C A, S T கம்யூனிட்டியாக இருக்கலாம். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்ரல் லெவலில் நடத்தக்கூடிய நடத்தப்படக்கூடிய ஒரு எக்ஸாம்னால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் லெவலில் இருக்கக்கூடிய ரிசர்வேஷன் அடிப்படையில் தான் இங்கே சீட்டு ஒதுக்கப்படும். அதற்கான ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன், நீங்கள் இந்த ஃபீஸ் பேமெண்ட் பண்ணுறதுக்கு பிப்ரவரி ரெண்டாம் தேதி வரைக்கும் டைம் இருக்குது. ஸோ எக்ஸாம் டேட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லுவாங்க. நான் சொன்ன மாதிரி அந்த பதிமூணு மார்ச் பதிமூணாம் தேதியிலேருந்து மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் தான் அந்த எக்ஸாம் நடக்க போகுது. இதற்கான சிட்டி இன்டிமேஷன், அதாவது நீங்கள் எந்தெந்த சென்டரெல்லாம் போய் எக்ஸாம் எழுதணுங்கிறதுக்கான சிட்டி இன்டிமேஷன் எல்லாம் இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. நான் உங்களுக்கு டீட்டெயிலாக உங்களுக்கு அடிக்கடி உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். ஸோ அட்மிட் கார்டுன்னு ஒன்று வரும், ஹால் டிக்கெட்டு. அந்த ஹால் டிக்கெட் எடுத்துக்கிட்டு தான் நீங்கள் போய் எக்ஸாம் எழுதணும். சரியா? நீங்கள் ஆல்ரெடி ஒரு யூஜி முடிச்சிருப்பீங்க, நீங்கள் ஒரு ஒர்க்குக்கு போயிட்டு இருக்கலாம். ஸோ ஒரு பிஜி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் கூட இருக்கலாம். ஸோ ஒரு வேளை சேலரி ரொம்ப கம்மியாக இருக்கிறனால இந்த பிஜி பண்ணலாங்கிற ஒரு ஐடியாவில் கூட இருக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஷிஃப்ட்டாக நடத்துவாங்க, first shift, second shift, third ஷிஃப்ட்னு. So இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் ஒரு நீங்கள் எந்த பேப்பர் எடுக்கிறீங்களோ ஒரு பேப்பர், அதாவது வந்து நீங்கள் என்ன படிக்க போறீங்க, மாஸ்டரில் நீங்கள் என்ன பண்ணலான் இருக்கீங்க அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் வந்து பேச்சுலராக என்ன படிச்சிருந்தீங்களோ அதுக்கு ரிலேட்டடாகவே நீங்கள் வந்து இந்த கோர்ஸ் எல்லாம் எடுத்து படிக்கலாம். அதுக்கு சிங்கிள் பேப்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் பார்த்தீங்கன்னா எழுநூறுவா வாங்குறாங்க. அதாவது ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தால் உங்களுக்கு ரெண்டு பேப்பருக்கு ஆயிரத்தி நானூறுரூவா வாங்குறாங்க. அதுக்கப்புறம் ஓபிசி என்சிஎல், அதுக்கப்புறம் ஜென்ரலில் இடபிள்யூஎஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் பேப்பருக்கு அறநூறு, அதுக்கப்புறம் டபுள் பேப்பருக்கு ஆயிரத்தி இரநூறு, அதுக்கப்புறம் எஸ்சி எஸ்டி, அதுக்கப்புறம் தேர்டு ஜென்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் பேப்பருக்கு அறநூறு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ பேப்பருக்கு ஆயிரத்தி நூறு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிடபிள்யூடி, அதாவது பர்சன் வித் பர்த் டிசபிலிட்டி அப்படிங்கிற அந்த கேண்டிடேட் வந்தீங்கன்னா அதுக்கு அறநூறுவா சிங்கிள் பேப்பருக்கு, ஆயிரம் ரூபா வந்து பார்த்தீங்கன்னா டபுள் பேப்பருக்கு வாங்குறாங்க. ஓகேவா? இப்போ மெயினான விஷயம் என்னன்னா இந்த எக்ஸாமை நம்ம எழுதி எங்கெங்கெல்லாம் படிக்க போகலாம், என்ன மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெஸ்ட்டு அந்த பேப்பரை வந்து நீங்கள் சூஸ் பண்ணணும். எந்த டெஸ்ட் பேப்பரை நம்ம சூஸ் பண்ணால் எந்த கல்லூரிக்குள்ளே நம்ம போகலாம் அப்படிங்கிற ஒரு குழப்பம் உங்களுக்கு இருக்கும். ஸோ அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதற்கான தெளிவான விவரங்களும் சொல்கிறேன். நீங்கள் என்னென்ன கோர்ஸ் இருக்குது, அதை எப்படி எடுத்து படிக்கலாம் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் நான் கொடுக்குறேன். அதாவது நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கங்க, நீங்கள் எந்த ஏஜில் வேணா இருக்கலாம், ஏன்னா பிஜி தான் பண்ண போறீங்க. ஸோ எந்த ஏஜில் வேணாலும் இருக்கலாங்கிறத அவங்க இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கனால நான் அடிக்கடி அதை சொல்கிறேன். ஸோ நீங்கள் கேட்பீங்க, சார் நான் இந்த ஏஜில் இருந்தால் நான் பிஜி பண்ண முடியாதா சார் அப்படின்லாம் கேட்பீங்க. அது மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. ஸோ முழுக்க முழுக்க இந்த எக்ஸாம் ஆனது கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் தான். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வந்து எம்சிக்யூவில் கேட்பாங்க, அப்புறம் நிறையா டைப்பில் கேட்பாங்க. எம்சிக்யூவில் கேட்டால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஆப்ஷனில் ஒரு ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணணும். எல்லாமே கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன கோர்ஸை எடுத்து படிக்க போறீங்க மாஸ்டரில், இந்த சியூஇடி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த எக்ஸாம் எழுதுனீங்கன்னா நீங்கள் central university, state university, deemed யூனிவர்சிட்டிலலாம் போய் படிக்கலாம்னு சொல்கிறல்ல. அதில் வந்து பார்த்தீங்கன்னா காமனாக வந்து இருபத்தி ரெண்டு ப்ரோக்ராம் இருக்குது, இருபத்தி ரெண்டு கோர்ஸ் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் எடுத்து படிக்கலாம். காமனாக இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு கோர்ஸ். அதுக்கப்புறம் லாங்குவேஜ் பேப்பர் எடுத்து படிச்சிருக்கலாம். நீங்கள் வந்து ஒரு பிஏ தமிழ் இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருந்தீங்கன்னா இங்கேயுமே எம்ஏ பண்ணலாம். ஸோ அதற்கான லாங்குவேஜ் பேப்பரானது ஒரு நாற்பத்தி ஒரு பேப்பர் வந்து நாற்பத்தி ஒரு கோர்ஸ் இருக்குது லாங்குவேஜ்லேயே. நாற்பத்தி ஒரு கோர்ஸ்னா நம்ம இந்தியா முழுக்க நடக்குதுல இந்த எக்ஸாம், அதனால நாற்பத்தி ஒரு கோர்ஸ் இருக்கு. சயின்ஸ் ரிலேட்டடாக ஒரு முப்பது கோர்ஸ் ஆனது இருக்கு. அதுக்கப்புறம் வந்து கம்யூனி இது ஹியூமானிட்டிஸ் ரிலேட்டடாக வந்து இருபத்தி ஆறு கோர்ஸ் ஆனது இருக்கு. அதுக்கப்புறம் எம்டெக், எம்டெக்கும் இங்கே இருக்கு. எம்டெக்கு அதுக்கப்புறம் ஹையர் சயின்ஸ் இதுக்கான கோர்ஸ் வந்து ஒரு பன்னெண்டு கோர்ஸ் இருக்கு. எம்டெக் நீங்க ஒரு பிடெக் பண்ணிருக்கலாம், அதுக்கப்புறம் எம்டெக் பண்றதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஏற்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இதுதான், இது ஓகே. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருச்சுல. இதுக்கான சிலபஸை நாங்கள் எப்படி போய் தேடுறது அப்படிங்கிற மாதிரி கேட்பீங்க. சிலபஸ் எல்லாமே என்டிஏ, இந்த எக்ஸாமை நடத்துறது, எக்ஸாமை எல்லாமே தெளிவுபடுத்துறது முழுக்கவே என்டிஏ தான், நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி தான், தேசிய தேர்வு முகமை அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க தான் இந்த எக்ஸாம் நடத்துறாங்க. அதுதான், அதனால அந்த வெப்சைட்டோடைய லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அந்த லிங்கை போய் நீங்க தொட்டு பார்த்தீங்கன்னாவே நீங்க எந்த சிலபஸ் எடுக்க போறீங்களோ அந்த சிலபஸை கொடுத்தீங்கன்னா அதற்கான அதுல அந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணீங்கன்னா ஒரு ஒரு சிலபஸோட வரும். அந்த பிடிஎஃப் எடுத்து டவுன்லோட் பண்ணி அந்த சிலபஸை நீங்க ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். எக்ஸாம் வந்து இன்னும் ரொம்ப ரொம்ப பக்கத்துல தான் இருக்கு, மார்ச் பதிமூணாம் தேதி. அதனால இப்போலேருந்தே ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஸோ ரொம்ப முக்கியமா நான் சொல்ல போறது என்னன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு இப்போ நம்மளுடைய திருவாரூர்ல ஒரு சென்ட்ரல் யூனிவர்சிட்டி இருக்குன்னு சொன்னேன், பாண்டிச்சேரியில இருக்குன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சென்னையில வந்து இந்தியன் மெரைடைம் யூனிவர்சிட்டி, அதுனா வந்து பார்த்தீங்கன்னா மெரைன் சம்மந்தப்பட்ட கோர்சஸ். இப்போ இந்த இந்த காலேஜோடைய இன்னொரு ஒரு லிங்க்கும் நான் கொடுக்குறேன் கீழே. அந்த லிங்க்ல போனீங்கன்னா இப்போ நீங்க பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த இந்தியன் மெரைடைம் யூனிவர்சிட்டியில படிக்கணும்னா அங்கே எம்டெக் கோர்சஸ் எல்லாம் இருக்கு. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க மெரைன் ரிலேட்டடான கோர்சஸ் எல்லாம் படிக்கலாம். ஸோ அதுக்கு வந்து என்னென்ன எலிஜிபிலிட்டி, குவாலிஃபிகேஷன் என்னென்ன வேணுங்கிறத அதுல கொடுத்துருப்பாங்க சைடில். அதுக்கு என்ன பேப்பர் எடுத்து, என்ன டெஸ்ட் பேப்பர் எடுத்து நீங்க எக்ஸாம் எழுதணும்னு கொடுத்துருப்பாங்க. அப்ப இது போல இந்தியால இருக்கக்கூடிய தலை சிறந்த பல்கலைக்கழகங்கள்ல நீங்க போய் படிக்கணும்னா எந்த பேப்பரை நம்ம எடுக்கணும், எந்த பேப்பர் எடுத்தா நமக்கு வந்து அந்த எக்ஸாம் நம்ம எழுதணும் அப்படிங்கிறத நீங்க அந்த லிங்க்ல போய் தெரிஞ்சுக்கலாம். இப்ப நீங்க பாக்குறீங்களா, இந்த லிங்க்கும் வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இந்த லிங்கை கொடுத்து ஒரு ஒரு இந்தியால இருக்கக்கூடிய தலை சிறந்த நியூ டெல்லியில ஒரு யூனிவர்சிட்டி இருக்கு, அதுக்கப்புறம் இது போன்ற இந்தியா முழுக்க எத்தனையோ சென்ட்ரல் யூனிவர்சிட்டி இருக்கு, அதுக்குள்ளெல்லாம் நீங்க போய் படிக்கலாம். ஏன் சொல்றேன்னா, சாதாரணமா ஒரு பிஜி பண்றதுக்கும் இந்த சியூஇடி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி மத்திய பல்கலைக்கழகங்கள், அதுக்கப்புறம் மாநிலத்தில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள், அதுக்கப்புறம் டீமுடு நிகர்நிலை பல்கலைக்கழகங்கள்ல போய் நீங்க வந்து படிக்கலாம். இதுல படிக்கும்போது ஒரு வெல் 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 ப்ரிப்பேர்டு ஒரு ஒரு ப்ரொஃபஸர்ஸ்லாம் பார்க்கலாம். நீங்க கண்டிப்பா ஆல்ரெடி ஒரு யூஜி முடிச்சிருந்தீங்கன்னா பிஜி பண்ணும்போது ஒரு நல்ல இடத்துல பண்ணீங்கன்னா தான் அதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை, சும்மா சாதாரணமா நீங்க பிஜி எங்கே வேணா பண்ணலாம். ஆனா இந்த எக்ஸாம் எழுதி இதுல வந்து நல்ல ஸ்கோர் வாங்கி அதன் அடிப்படையில தான் உங்களுக்கு அட்மிஷன் கொடுப்பாங்க. சரியா? இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, இதுலயுமே கம்யூனிட்டி ரிசர்வேஷன் அடிப்படையில தான் உங்களுக்கு உங்களுக்கு சீட்டு கொடுப்பாங்கன்னு சொன்னேன். அது வந்து பாத்தீங்கன்னா நீங்க புரிஞ்சுக்கணும். ஜென்ரல் கேட்டகரினா நம்ம இந்தியாவில நாற்பது புள்ளி அஞ்சு சதவீதம் ஜென்ரல் கேட்டகரி. ஓபிசி என்சிஎலுக்கு நீங்க தனியா சர்டிபிகேட் வாங்கணும், தனியா சர்டிபிகேட் வந்து நீங்க அப்ளை பண்ணி வாங்கணும். ஓபிசி என்சிஎல் இருபத்தி ஏழு சதவீதம் உங்களுக்கு வந்து சீட்டு ஒதுக்கப்படுது. எஸ்சிக்கு வந்து பதினஞ்சு சதவீதம் சீட்டு ஒதுக்கப்படுது. எஸ்டிக்கு வந்து ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் சீட்டு ஒதுக்கப்படுது. அதுக்கப்புறம் இடபிள்யூஎஸ்க்கு ஒரு பத்து சதவீதம் சீட்டு ஒதுக்கப்படுது. பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ்க்கு ஒரு அஞ்சு சதவீதம் எல்லாத்துலேயுமே எல்லாத்துலேயும் வருவாங்க. ஓபிசியில் வருவாங்க, ஜென்ரலில் வருவாங்க, எஸ்சியில் வருவாங்க, எஸ்டியில் வருவாங்க, அதுக்கப்புறம் இடபிள்யூஎஸ்லேயும் வருவாங்க. அவங்களுக்கு வந்து இது மாதிரி ஒதுக்கப்படுங்கிறத நான் சொல்லிக்கிறேன். சரியா? புரிஞ்சுக்குங்க. அந்த அந்த வெப்சைட்டை அடிக்கடி போய் பாருங்க.
இது போன்ற சியூஇடி என்ட்ரன்ஸ் சம்பந்தப்பட்ட எல்லா இன்ஃபர்மேஷனும் கொடுக்குறேன். நல்லா புரிஞ்சுக்கங்க. நீங்கள் சாதாரணமாக ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருந்தா அதுக்கு ரிலேட்டடாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பண்ணலாம். நீங்கள் பேச்சுலராக ஒரு டிகிரி முடிச்சிருப்பீங்க, பிகாம் முடிச்சிருக்கீங்கன்னா எம்காம். இப்போ நம்ம சென்ட்ரல் யூனிவர்சிட்டி திருவாரூரில் இருக்குது, அதுக்கு நீங்கள் நல்ல ஸ்கோர் எடுக்கணும். அதுக்கப்புறம் தான் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்ல ஸ்கோர் எடுத்ததுக்கப்புறம் அதன் அடிப்படையில் உங்களுக்கு ஒரு ஒரு இப்போ திருவாரூருக்கு அங்கே இருக்கக்கூடிய கோர்ஸுக்கு எத்தனை பேர், இந்த கோர்ஸுக்கு எத்தனை பேர் ஆசைப்படுறாங்க, அதன் அடிப்படையில் ரேங்க் இட்டு அந்த ரேங்கின் அடிப்படையில் அவங்களுக்கு வந்து அட்மிஷன் கொடுப்பாங்க. சரியா? இந்த சியூஇடி அப்படின்னு சொல்லக்கூடிய பிஜி அட்மிஷனுக்கான இன்ஃபர்மேஷன் தான் நான் சொல்லியிருக்கேன். யூஜி அட்மிஷன் வந்தாலும் நான் சொல்கிறேன். பிஜி அட்மிஷன் இப்போ நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் எந்த லெவலுக்கு சப்போர்ட் கொடுக்குறீங்களோ அந்த லெவலுக்கு இனிமேல் பிஜி அட்மிஷனை பற்றியும் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ கொடுக்க பார்க்குறேன். Thank you very much. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இது இதுக்கான கடைசி ரிஜிஸ்ட்ரேஷன் டேட்டு பிப்ரவரி ஒன்றாம் தேதி வரைக்கும் தான். பிப்ரவரி ரெண்டாம் தேதி நீங்கள் அமௌண்ட்டு அதற்கான பே பண்ணுற அமௌண்ட்டை பிப்ரவரி ரெண்டாம் தேதிக்குள்ளே பே பண்ணிடணும். மார்ச் பதிமூணாம் தேதியிலேருந்து மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் எக்ஸாம் நடக்க போகுது. மார்ச் பதிமூணு டு மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதினா அதுக்கு வந்து shift, first shift, second shift, third shift, இதன் அடிப்படையில் ஒரு ஒருத்தவங்களும் எந்த மாதிரி பேப்பரை எத்தனை டெஸ்ட் பேப்பரை சூஸ் பண்ண போகிறாங்கன்னு தெரில. அதன் அடிப்படையில் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு மார்ச் பதிமூணுலேருந்து பதிமூணாம் தேதி முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் நடக்க போகுது. அதுக்கப்புறம் உங்களுக்கு ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணுவாங்க. அப்புறம் உங்களுடைய ஸ்கோரை பார்த்துட்டு நீங்கள் அடுத்த கட்டமாக நீங்கள் எந்த மாதிரி பிஜியில் எந்தெந்த சியூஇடியில் இருக்கக்கூடிய இரநூத்தி ஐம்பத்தி மூணு அதாவது சென்ட்ரல் யூனிவர்சிட்டி, ஸ்டேட் யூனிவர்சிட்டி, அதுக்கப்புறம் டீம்டு யூனிவர்சிட்டிலலாம் இருக்கக்கூடிய காலேஜில் எப்படி போகலாங்கிறதை தொடர்ந்து தொடர்ந்து அடுத்தடுத்த அப்டேட்டில் நான் சொல்ல பார்க்குறேன். Thank you. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye bye. D D G. Thank you.